இருக்குது. திரும்ப நாங்கள் எல்லாத்தையும் இங்க இந்த ஏரியாலேயே ஒரு 2000 இருக்கு, எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ண போகிறோம் திரும்பவும் அப்படின்றாங்க. இதே மாதிரி சென்னை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 காலம்ஸ் வரை இருக்குது, எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்றாங்க. சரிங்க, நீங்களே செக் பண்ணீங்கன்னா எப்படி? ஏன்னா ஒரு வேலை செய்கிறவங்க நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்கள் ஒர்க்கை நீங்கள் நல்லா தான் சொல்லுவீங்க இல்லையா? நம்ம இப்போ ஒரு டீம்ல நம்ம கான்ட்ராக்டர் கொடுத்துருக்குறோம், இந்த மாதிரி ஒரு பில்டிங் கிராக் ஆகி விழுந்திருக்கு. பில்டிங் கிராக்கு கூட பரவாயில்ல, இது என்ன நடந்திருக்கு உங்களுக்கு? நல்லா இந்த ரூஃப் வந்து உடஞ்சி விழுந்திருக்கு, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த சீலிங் வந்து ஒரு பில்டிங்கோட சீலிங் வந்து உடஞ்சி விழுந்தா எப்படி இருக்குமோ அதே விஷயம் தான் அங்கே நடந்திருக்கு. ஏன்னா அந்த ஒர்க்லாம் முடிஞ்ச ஃபினிஷ்டு ஒர்க்கு, சரிங்களா? அப்போ நம்ம எப்படி நம்ம வந்து அவங்க சொல்றதை நம்ம கேட்போமா? அவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்ம பணம் கொடுப்போமா? ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி டீம் வந்து இதை வந்து செக் பண்ணணும். இந்த என்டையர் ஸ்ட்ரக்சரலையும் வந்து ஐஐடி செக் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா என்னுடைய காலம் வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு வந்து என்ன மாதிரி அதுக்கு வந்து அந்த பேஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனுடைய எவ்வளவு லோடு அதை தாங்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமாக அந்த பீம் ஸ்ட்ரக்சர் படித்த ஒரு சிவில் படித்த எல்லாருக்குமே தெரியும். வேற நம்ம இது வந்து பெருசாக விளக்கி சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி வந்து ஒரு காங்கிரீட் பிளாக் வந்து உடஞ்சி விழுந்திருக்குன்னு சொன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துல மட்டும் நம்ம செக் பண்ணக்கூடாது. அந்த காங்கிரீட்டை செக் பண்ணணும், அந்த என்டையர் அந்த காலம் ஸ்ட்ரக்சர் அதை நம்ம செக் பண்ணணும். டோட்டலாகவே அந்த மெட்டீரியல்ஸ் வந்து ஃபுல்லாகவே நாம செக் பண்ணணும். செக் பண்ணாதான் மக்கள் வந்து அச்சம் இல்லாமல் இருப்பார்கள், புரியுதுங்களா? ஏன்னா இது ஒரு நம்ம வருடங்களை தாண்டி, அதாவது தலைமுறைகளையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி அவசர கதியாக வந்து நம்ம அதை கடந்து செல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கங்கள் மாறும், இந்த கவர்மெண்ட் எல்லாம் நாளைக்கு இன்னொரு கவர்மெண்ட் வரும், அதுக்கப்புறம் திருப்பி வேற ஒரு கவர்மெண்ட் வரும். பட் இது அப்படி இல்லை, இந்த பாலங்கள்லாம் வந்து அப்படி கிடையாது, சரிங்களா? இதுல வந்து குறை இருந்தால் நிச்சயமாக இதை வழக்கு தொடர்ந்து இதற்கு உண்டான பேமெண்ட்டை முதல்ல நிப்பாட்டி வைக்கணும்.